குத்தாலத்தில் ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர் வீட்டில் புகுந்து அவரை தாக்கி கத்தியை காட்டி மிரட்டி ரூபாய் இருபதாயிரம் திருடிய வழக்கில் இரண்டு சிறுவர்கள் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் புதுநகரை சேர்ந்தவர் கலைவேந்தர், ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர். இவர் நூறுக்கும் மேற்பட்ட தமிழ் நூல்களை எழுதியுள்ளார். தனது மனைவி இறந்த நிலையில் தனிமையில் வசித்து வருகிறார். கடந்த ஏழாம் தேதி பட்ட பகலில் மர்ம நபர்கள் கலைவேந்தர் வீட்டின் உள்ளே புகுந்து கத்தியை காட்டி மிரட்டி அவரை தாக்கி பீரோவில் இருந்த ரூபாய் இருபதாயிரம் பணத்தை திருடி சென்றுள்ளனர். கண்காணிப்பு கேமரா காட்சிகள் பட்டப்பகலில் மர்ம நபர்கள் தெருவில் நடமாடி ஆசிரியர் வீட்டுக்கு செல்வதும் தொடர்ந்து அங்கே பணத்தை திருடிவிட்டு தப்பி செல்வதும் வெளியே ஓடுவதும் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பொதுமக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது. இச்சம்பவம் குறித்து கலைவேந்தர் குத்தாலம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் கண்காணிப்பு கேமரா காட்சிகளின் அடிப்படையில் பட்டப்பகலில் மர்ம நபர் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை தேடி வந்தனர். இதில் தமிழ் ஆசிரியரை தாக்கிவிட்டு பணத்தை திருடி சென்ற குத்தாலம் பஞ்சிக்காரர் செட்டி தெருவை சேர்ந்த விக்னேஷ், குத்தாலம் எடத்தெருவை சேர்ந்த கண்ணன் மகன் அஜய் மற்றும் குத்தாலம் பகுதியைச் சேர்ந்த இரண்டு சிறுவர்கள் என நான்கு பேரை கைது செய்தனர். பின்னர் மயிலாடுதுறை கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறுவர்கள் இரண்டு பேரும் தஞ்சை சீர்திருத்த பள்ளியிலும் விக்னேஷ், அஜய் ஆகிய இரண்டு பேரையும் மயிலாடுதுறை கிளை சிறையிலும் அடைத்தனர்.